அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் நாடகம் பார்க்க வர நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆவணி இருபது வியாழக்கிழமை, அஞ்சு ஒம்பது இரண்டாயிரத்தி நாலு வியாழக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த ஊருக்கு நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். எம் முரளி நாடக ஆஃபீஸ் தெள்ளார் உள்ளது. நாடகம் தேவைப்பட்டால் உடனே வந்து புக்கிங் செய்யலாம். விநாயகர் சதுர்த்திக்கு நாடகம் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி வந்து சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை வந்து சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த கிழமையில நாடகத்தை புக்கிங் செய்யலாம். இன்று இரவு நாடகம் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் எடைப்பிறை, எடைப்பிறை, எடைப்பிறை வை போலூர். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் எடைப்பிறை வை போலூர். ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம். ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம் ஆசூர், ஆசூர் கலகாட்டூர் வை, கலகாட்டூர் வை. ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம் ஆசூர் வை கலகாட்டூர். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் நடைபெற இடம் மண்டையம்பட்டு. ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் மண்டையம்பட்டு, மண்டையம்பட்டு வை தீவனூர் டு ரெட்னை, தீவனூர் டு ரெட்னை. ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் மண்டையம்பட்டு தீவனூர் டு ரெட்னை. ஸ்ரீ ஸ்ரீ தனுஷ் நாடக மன்றம். ஸ்ரீ தனுஷ் நாடக மன்றம் நடைபெற இடம் அருங்குன்றம். ஸ்ரீ தனுஷ் நாடக மன்றம் அருங்குன்றம் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறுகிறது. வை வாலாஜாபாத், வை வாலாஜாபாத். பூவரசன் நாடக மன்றம். பூவரசன் நாடக மன்றம் நடைபெற இடம் எறும்பூர், எறும்பூர் வை வந்தவாசி. பூவரசன் நாடக மன்றம் நடைபெற இடம் எறும்பூர் வை வந்தவாசி. ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் நடைபெற இடம் கொல்லார், கொல்லார் வை திண்டிவனம் டு தீவனூர் செல்லும் சாலை. அனைவரும்.